I B C Tamil செய்திகள்.
அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஊடக சந்திப்புகளை நடாத்தி வெளியிட்டு வரும் கருத்துக்கள் மற்றும் தனக்கு எதிராக ஒழுங்கு செய்யப்படும் ஆர்ப்பாட்டங்கள் தொடர்பாக சபாநாயகர் கரு ஜெயசூர்யா அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளில் அங்கம் வகிக்கும் நூற்றி இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுத்து மூலம் தற்போதைய அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளனர். ஆகையினால் சபாநாயகர் என்ற வகையில் நாடாளுமன்ற சம்பிரதாயங்களுக்கு அமைய பெரும்பான்மைக்கு செவிசாய்ப்பது கைவிட முடியாத பொறுப்பாகும். சபாநாயகர் நிலைப்பாடு பக்கச்சார்பானது என கூறி நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் வெளியிடும் கருத்துக்களும் எதிர்ப்புகளும் பலனளிக்காதெனவும் பெரும்பான்மை பலம் இருக்கின்றது என்பதை ஒப்புவிப்பது இந்த எதிர்ப்புகளை விட பலனளிக்கக்கூடிய எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அண்மையில் ஏற்பட்ட சீர்குலைப்பு நடவடிக்கைகளை அச்சமின்றி எதிர்கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க அர்ப்பணிப்புடன் செயற்பட்டமை தொடர்பில் சர்வமத தலைவர்கள் உட்பட தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு வழங்கிய ஆசிகளுக்கும் ஆதரவுக்கும் நன்றி என்று சொல்லி அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.